அனைவருக்கும் இனிய பணிவான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் சா. யோகேஸ்வரன். நான் தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு பேச கிடைத்துள்ள தலைப்பு தந்தை பெரியாரும் பெண் விடுதலையும். பகுத்தறிவு தந்தை, பகுத்தறிவு பேரறிவாளன், தீண்டாமை ஒழிப்புக்கு குரல் கொடுத்து ஒழித்த தந்தை பெரியார் அவர்கள் பெண்ணடிமைத்தனத்திலிருந்து பெண் விடுதலைக்காக அயராத உழைத்தவர், அரும்பாடுபட்டவர். பெண் விடுதலையின் பேரால் உலகில் அநேக இடங்களில் அநேக சங்கங்கள் முயற்சியினாலும் நாளுக்கு நாளாக வளர்ந்து கொண்டே வருவது யாவரும் அறிந்ததே, யாவரும் அறிந்ததே. பெண் விடுதலைக்காக ஆண்கள் செய்யப்படும் ஒவ்வொரு விடுதலையும் உண்மையானது ஆக முடியாது. எங்காவது பூனைகளால் எலிக்கு விடுதலை தர முடியுமா? அதுபோலதான் ஆண்கள் பெண் விடுதலைக்காக குரல் கொடுப்பதெல்லாம் ஆண்மை என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்மை இருக்கும் வரை அடிமைத்தனம் வளர்ந்து கொண்டே வரும். ஆண்மை இருக்கும் வரை அடிமைத்தனம் வளர்ந்து கொண்டே வரும். இந்து மதத்தில் எத்துறையிலும் பெண்களுக்கு சுதந்திரமோ விடுதலையோ இல்லை என்பதை நாம் உணர வேண்டும். நாம் உணர வேண்டும். ஆண்மையும் பெண்ணடிமைத்தனமும் கடவுளால் உருவாக்கப்பட்டது என்று அனைத்து ஆண் மக்களும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆண்மையும் பெண்மையும் கடவுளால் உருவாக்கப்பட்டது. அந்த கடவுள் நம்பிக்கையை முதலில் நாம் ஒழிக்க வேண்டும். அப்பொழுதுதான் பெண்களுக்கு முழுமையான சுதந்திரம் கிடைக்கும் என்று பெரியார் கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் ஒரு ஆண் பெண் இருவரும் ஆசை ஒன்று. அந்த ஆசை திருப்தியையும் நலத்தையும் ஆகியவற்றை கருதி மற்ற எவற்றையும் கருதி அல்ல என்று பெரியார் கூறுகிறார். மற்ற எவற்றையும் கருதி அல்ல என்று பெரியார் கூறுகிறார். அது மட்டும் அல்லாமல் பெரியார் சுயமரியாதைக்காண்டியும் அவர் பல போராட்டங்கள் செய்திருக்கிறார். பெண் விடுதலைக்காகவும் அவர் பல போராட்டங்கள் செய்திருக்கிறார். பெண்ணடிமைத்தனத்திலிருந்து மீட்க நாமும் ஆண்கள் போல் பல துறைகளில், அதாவது எத்துறையிலும் நாம் சிறந்து விளங்க வேண்டும், சிறந்து விளங்க வேண்டும் என்று பெரியார் கூறுகிறார். இப்பொழுது சொத்து பிரிவு என பல போராட்டங்கள் இருக்கிறது. அதை நாம் கடந்து வர வேண்டும். பெண்கள் முன்னேறி வர வேண்டும். ஆண்கள் நமக்காண்டி குரல் கொடுப்பதில்லை, நாமே எழுந்து வர வேண்டும் என்று பெரியார் கூறுகிறார். நாம் ஆண்கள் போல் எத்துறையிலும் சிறந்து விளங்க வேண்டும், அனைத்து ஆற்றலையும் பெற வேண்டும் அனைத்து ஆற்றலையும் பெற வேண்டும். நாமே நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்றே கூறுகிறார். ஆண்கள் பெண்களுக்காக செய்யப்படும் ஒவ்வொரு நலமும் அது சரியான நலமாக கூடாது. ஆண்கள் அனைவரும் அதை ஒரு திருப்தியாக செய்யாமல் மனக்கெடுதியாக அவர் செய்து கொண்டிருக்கிறார். நான் ஆண்மையும் பெண்மையும் இது இரண்டும் சரிசமமானது என்பதற்கு காரணம் என்பது கற்பு என்னும் ஒரு லட்சியமும் கொள்கையும் மட்டும்தான். அது இல்லை என்றால் ஆண்மையும் பெண்மையும் சரியானதல்ல என்று நினைத்து விடுவார்கள். ஆண்மை மற்றும் பெரிதல்ல, பெண்மையும் அதனோட சரிசமமானது. ஆண்மை மற்றும் பெண் அடிமைத்தனம்தான். ஆண்களுக்கு பெண் அடிமை செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கும் பெண் அடிமை செய்ய வேண்டும் என்ற சூழலை பெரியார் நீக்கி பெண்ணடிமைத்தனத்திலிருந்து பெண்களை விடுதலை செய்தவர். ஆதலால் பெண்ணடிமைத்தனத்திலிருந்து பெண்களை மீட்கப்பட்ட தந்தை பெரியாரை போற்றிடுவோம். பெண்ணடிமைத்தனத்தை பற்றி கூறிய தந்தை பெரியாரை மனதில் வைப்போம், மனிதராய் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.